Hi hello welcome to Nithya Veetu Samayal. இப்போ தான் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம மரவள்ளி கிழங்கு வச்சு ஒரு வறுவல் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி ஒரு கிலோ மரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன். அதை தோல் நீக்கி இந்த மாதிரி குக்கரில் சேர்த்து அரை டம்ளர் தண்ணி ஊற்றி தேவையான சால்ட் சேர்த்து ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை எடுத்து ஆற வச்சு சின்ன சின்ன பீஸுங்களாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டு கடுகு போட்டு கடுகு பொரிஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, நாலு காஞ்ச மிளகாய் போட்டு இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. உளுத்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் வறுத்து விட்டுருங்க. இது கூட நீள் வாக்கில் வெட்டி வச்ச ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இது கூட கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ வெங்காயத்துக்கு தேவையான சால்ட் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ஏற்கனவே கிழங்குக்கு உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம். ஸோ வெங்காயத்துக்கு தேவையான அளவு மட்டும் சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த கிழங்குகளை உள்ளே சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு மிளகாய் தூள் வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இல்லை வேறு ஏதாவது மசாலா பொடி சேர்த்தணுன்னாலும் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இதை நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆயிரும். அவ்வளோதாங்க. மல்லித்தழையை தூவி இறக்கி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.